அப்பனே முருகா எல்லாரும் நல்லா இருக்கணும் எங்க தொழில் ஓகோ நடக்கணும் பாலும் தெளிவேனும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் தூமணி நீ எனக்கு சங்கத்தமிழ் மூணும் வேணாம் சங்கத்தமிழ் மூணையும் நீயே வச்சுக்க அதுக்கு பதில அரிசி பாமாயில் மண்ணெண்ண அந்த மூணும் எங்களுக்கு தான் அண்ணே வாங்க அண்ணே இற வர என்ன அண்ணே அடுப்பு இன்னைக்கு புசு புசு நெரியுது பின்ன கொப்பர் சேவ கொப்பர் சேவ நெரியே அத எரிஞ்சு முடிஞ்சு போச்சையா இனிமே உலகத்துல எங்கே எரிஞ்சாலும் புசு புசுன தான் எரியும் அவர் வாயை கிண்டுதா அடுப்பு கிண்டற மாதிரி பின்ன என்னடா ஒரு வாரம் பட்டையில வேலை இல்ல இன்னைக்கு தான் கடவுளா கண்ணத் தரந்து ஒரு வண்டியை கடசாச்சு அச்ச முறிச்சு

நானும் கம்பி போட்டு காங்கிரீட் போட்டு கட்டி பார்த்துட்டேன் எல்லாம் உடஞ்சி விழுந்து ஒரே சதுப்பு நீயே துருத்திய ஊது அத துப்பி நீயே அணைச்சிரு ஊர் கிணறு எல்லாம் வத்தி போகுது இவன் வாய் மட்டும் வட்ட மாட்டேது ஊதுரா வைத்திய என்னப்பா இங்க கொஞ்சம் வாங்க வர்றேன் எந்த வேலையும் ஒழுங்கா தெரியாது இது பைத்தியத்துக்கு வைத்தியம் வரும் யாரது நம்ம பொண்ணுங்க சொல்லும் போது ஏயா குழப்பிற

தொறந்து விடணும் தாவரிய பத்தி நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க அது சரி பண்ணிடுவாங்க என்ன மருந்து ஆனா ஒண்ணு தின்னுன்னா திங்காது திங்காது அப்படின்னா அப்படிதான் திம்பேன்னு அள்ளி திங்க இந்த மருந்த முப்பது நாளைக்கு கொடுங்க எல்லாம் சரியா போயிடும் புரியுதா புரியுதுக்கு அப்புறம் நான் வந்து பார்க்கறேன் நன்றி நீங்க வச்சுங்க காசு குடுத்துட்டு போங்க

உனக்கு கோபனுக்கும் புத்தியே இல்லையா அங்க வையு இங்க வையு இவனு சொல்லிக்கிட்டு இருந்தா நீ என்ன டீ வச்ச வையினா டீ தான் வைப்பேன் எங்க தொழில வையினா செம்பட்டியால அடிக்கிறது அர்த்தம் மடையா எங்க இதுல வையினா டீ வைக்கிறதுன்னு அர்த்தம் பற்ற பற்ற